இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Vellore மாவட்டம் மேல்பட்டி ரயில் நிலையம் அருகே உள்ள கொல்லக்குட்டாய் பகுதியில் சுமார் 100 ஆண்டுகளாக ஆதிதிராவிடர் பயன்படுத்தி வந்த சுடுகாடு அருகே வெங்கடேசன் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் உள்ளது. வெங்கடேசன் என்பவர் ஆதிதிராவிடர் பயன்படுத்தி வந்த சுடுகாட்டின் வழியாக வீட்டிற்கு சென்று வந்துள்ளார். இதனிடையே சுடுகாட்டில் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு வெங்கடேசன் மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன் இது சம்பந்தமாக இருதரப்பினருக்கும் ஏற்பட்ட தகராறில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து விசாரணை நடத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வெங்கடேசன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கில் வெங்கடேசன் அரசு தரப்பில் உள்ள அதிகாரிகளை சேர்த்துள்ளார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையின் போது அந்த இடம் ஆதி திராவிடருக்கும் சொந்தமில்லை, வெங்கடேசனுக்கும் சொந்தமில்லை என்றும், அந்த இடம் ரயில்வே துறையினருக்கும் மற்றும் வட்டார வளர்ச்சித்துறைக்கும் சொந்தம் என்றும், அந்த இடத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என ரயில்வே துறையினருக்கும் வட்டார வளர்ச்சித்துறையினருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்காக சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் மற்றும் வருவாய்த்துறை, ரயில்வே காவல்துறையினர் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த இடத்தில் உள்ள சமாதிகளை அகற்றக்கூடாது என்றும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் வருவாய்த்துறையினரிடம் கேட்டுக் கொண்டதால் சமாதிகளை அகற்றாமல் வேலி மட்டும் அமைக்கப்பட்டது. மேலும் இந்த பகுதியில் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்யக்கூடாது என்றும் பேனர் வைத்துள்ளனர். சுமார் 100 ஆண்டுகள் ஆதி திராவிடர்கள் பயன்படுத்தி வந்த சுடுகாடு தற்போது உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் மூடப்பட்டதால் அந்த பகுதியில் உள்ள ஆதி திராவிடர் மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். மேலும் ஆதி திராவிடர் மக்கள் இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாக தெரிவித்துள்ளனர். வேலூரிலிருந்து ரிப்போர்ட்டர் சுரேஷ்.